ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிக்குயில். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய R S புரம் பகுதியில் ராஜஸ்தான் மண்டபம் ஒன்று இருக்குங்க. அதுக்கு ஒட்டின மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கைத்தறி ரெடிமேட் ஷாப் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா 10%லேருந்து 50% வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கவுண்ட்டாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கடைக்குள்ளே வந்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், அனைத்து வகையான ஒரு ஷர்ட்டு, பேண்ட்டு, உங்களுக்கு மிடி, சுடி எல்லாமே இருக்குது. அண்ணா சொல்லுங்கள், இந்த டிஷர்ட் எவ்வளோண்ணா வருது?
199.
199. ஓகே, 3 பீஸ் எடுத்தா?
3 piece 499.
Okay, 499. 3 piece எடுத்தீங்கன்னா 499 தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இது எவ்வளோ வருது ஒரு okay, ஒரு செமையான ஒரு ஆஃபருங்க.
1 piece 299, 3 piece 599.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடான ஒரு ஐட்டம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 999 கொடுக்குறாங்க. எவ்வளோ வருது ஜி?
200.
200. ஒரு பீஸ் வந்து 200 ருபீஸ். சூப்பர். நண்பர்களே, இந்த லெகின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 99 தான். ஆனால் சூப்பரான ஒரு குவாலிட்டி, இது பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து தாராளமாக நம்ம ராஜஸ்தான் கைத்தறியில் வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் என்ன ரேட்னா 200 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 99 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துப்பட்டா தான் மலை மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்க. இதோ பாருங்க. ஜீன்ஸ் எவ்வளோ ஜி வருது? 250 வருது. ஓகே ஜி, இது வந்து எவ்வளோ வருது ஒரு பீஸ்?
150, 3 piece.
ஓகே Okay. இப்படியே அந்த சுடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு எல்லாமே 3 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். வெறும் 1000 ருபீஸ். பாருங்க, இப்படி சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க நண்பர்களே. விண்டோஸ் ஸ்க்ரீனு, முன்னாடி என்ட்ரன்ஸில் போடக்கூடிய நிலவுக்கு தேவையான ஒரு ஸ்க்ரீனு, இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மேட் ஐட்டத்துலேருந்து எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 குறைந்த விலையில கொடுத்துட்ருக்காங்க. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய R S புரம் பகுதியில் ராஜஸ்தான் அப்படிங்கிற மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் கைத்தறி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம வந்து இந்த இடத்த எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளோ?
999, 50% less.
Pure cotton. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 399 தான் ரேட்டு.